பூ தொட்டி இது தூக்குனாங்க, அழகாக கட் பண்ணிட்டாங்க. அப்படியே விட்டு வைங்கம்மா, குருவி என்ன வருதுன்னு பார்க்கலாம். அகலமாக இருக்குதா பாருங்க. அது ஹெட்மாஸ்டர் டேபிள் வச்சுருங்க, பென் ஸ்டாண்டு, பென் ஸ்டாண்டு இது அதம்மா இது சரி, நிறைய வச்சுருக்காங்க பென் ஸ்டாண்டு.
Pencil.
இது பாருங்க, இது எதில் ஒரு கை வச்சுருக்காங்க, பிளாஸ்டிக் பையை, அந்த உரம் பை பக்கத்தில் வச்சுட்டுனா இதில் இருந்து அந்த நாரை எடுத்து கயிறாக துணி. அதானே உரம் பை அதானம்மா?
பிளாஸ்டிக் பை இருக்குல்ல, அதை நம்ம என்ன பண்ணுறாங்க, அதுலேருந்து தயாரிப்பாங்க இதெல்லாம்.
ஆமாம், அதுலேருந்து அப்புறம் உரம் கயிறு பண்ணிருக்காங்க.
மைக் மேலே சிமெண்ட் சாக்கு
இது தேங்காய் இதுமா கூடு.
எக்ஸ்பிளைன்.
அதாவது என்ன பொருள்னா, ஒரு பொருளை வந்து அழிஞ்சாலும் வேற ஒரு பொருளாக உருவாகுது. பயன்பாட்டு முடிஞ்ச பிறகு வேற ஒரு பொருளாக பயன்படுது. இதை டிஎல்எம்னு சொல்லுவாங்க sir, no cost low cost D P sir.
ம்.
வீணான பொருள்களையும் காசு இல்லாதையும் டிஎல்எம் தயார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா, அந்த போர்டு நல்லா தெளிவாக இருக்குமா?
விடுங்க, யார் இதுதானம்மா சொல்லுமா? ஆ, இது வந்து பொருள் பூங்கொத்தா? நீ சொல்லுமா. பூங்கொத்து, பூந்தொட்டி, சுந்தரா ஷோ ஷோவா செஞ்சு கட் பண்ணி இல்லைம்மா. நீ செஞ்சீங்களா? என்னம்மா இதெல்லாம் பிளாஸ்டிக்கா? அதான் டீ கப்பு.
ஆ, அந்த பிளாஸ்டிக் இது செவன் அப் பாட்டிலு,
செவன் அப் பாட்டில் பாக்ஸ்
ம், ஓ ஆஹா, ஒவ்வொரு பாட்டிலையும் அடி பாகத்தை கட் பண்ணி பூவாக வச்சுருக்காங்க.
அதோட அடி சார் அது. பார்க்கறதுக்கு அடி பார்த்து கட் பண்ணி பூ மாதிரி புக்கு கட்டி,
அதான் பூ மாதிரியே இருக்குது அது. அது அந்தளவு வடிவு வச்சிருக்கிறாங்க.
கலர்
ஒரு முறை பார்த்து ஒரு முறை பார்த்து ஒரு அஞ்சு பெஸ்ட்டு. இல்லை, நீங்கள் பார்த்ததுல யார் இல்லை இல்லை நீங்கள் பார்த்ததுல எது ஆ நீங்கள் பார்த்ததுல எது அழகாக நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு அதில் அஞ்சு பேர் செலக்ட் பண்ணி அன்றைக்கி எல்லாரும் பரிசு அஞ்சு பேர் மட்டும் அப்புறம் பண்ணுங்க. அப்படியே முகத்தை காட்டுங்க. சரி,
உங்கள் வீடாப்பா? பக்கத்து வீடா? யார் உங்கள் வீடா?
அப்படியே முகம் தெரியுமா? பசங்க முகம்
ஏய், ஒளிரும் இருன்னு போட்டிருக்கேடா, அது பண்ணி காட்டு.
உலகம் அந்த செல்லு அது டச் பண்ணாலும் தெரியும்.
அவங்ககிட்டயே பண்ணி காட்ட முடியுமா?
செய்து காட்டுடா, தெரியுதா?
இல்லை சார்.
தூக்குடா.
அது கீழே வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
லைட் எரியும் சார்.
வரல.